உலக தமிழ் நேற்றங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பி தவறி கூட உங்கள் வீடுகளில் இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். நீங்கள் சம்பாதிக்கும் பணம் கையில் நிலைக்காமல் போக இது கூட முக்கிய காரணமாக இருக்கலாம். எந்தெந்த தவறுகள் நம்ம வீடுகளை தவிர்த்துக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வீட்டில் செல்வம் நிலைச்சிருக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு வழிமுறைகளை பின்பற்றிட்டு இருப்போம். நம்மளால முடிஞ்ச சில பரிகாரங்கள் செய்வோம். தினமுமே விளக்கேற்றி வச்சு நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், குலதெய்வம், மகாலட்சுமி இவங்களுடைய வழிபாடுகள் இது எல்லாமே கண்டிப்பாக எல்லாருமே வந்து செஞ்சுட்டு இருப்போம். ஸோ அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சில தவறுகளை மேலும் செய்யும் போது அது வந்து இன்னுமே வந்து வீட்டுக்கு கஷ்டமான ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்திடும். அதனால அந்தந்த விஷயங்களை வந்து நீங்க சரியாக கவனிச்சுட்டு அந்த தவறுகளை வந்து செய்யக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே நம்ம வந்து செய்யும் போது நமக்கு வந்து வீட்டில் பலவிதமான கஷ்டங்கள் வந்து ஏற்படும். லக்ஷ்மி கடாட்சம் வந்து நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்காம போகிறதுக்கு இது கூட முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அதனால நம்ம என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இந்த வெள்ளி செவ்வாய்க்கு வெண்ணெய் உருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கு அப்படின்னும் போதும் வீட்டில் பூஜைகள் செய்யும் போதுமே நம்ம வந்து இந்த மாதிரி செய்யும் போது லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டை விட்டு நின்றுவிடும். ஏன்னா வெண்ணெய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சமாக இருக்கு. அதனால வெள்ளி செவ்வாய்க்கிழமையில நம்ம இந்த மாதிரி உருக்கும் போது லக்ஷ்மியுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாமே நம்ம வந்து இது பண்றதுனால நமக்கு வந்து வெண்ணெய் உருக்கும் போது லக்ஷ்மி வெளியேறிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க எப்பொழுதுமே வீட்டுல அதிகமா வந்து பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாமே வந்து அதிகமா புழங்கும் போது வீட்டுல நல்ல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா நெய், இந்த நெய் வந்து தீபம் ஏத்துறது இதெல்லாமே வீட்டுக்கு ஒரு நல்ல சிறப்பு அம்சத்தை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு நம்ம விருந்தாளிங்க யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல உணவுகளை நம்ம எப்பவுமே சமைச்சு கொடுக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை இருக்கக்கூடிய அந்த உணவு பதார்த்தங்கள் நம்ம வந்து செய்து கொடுக்கறது அப்படின்றது அந்த உறவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பை அதை அறுத்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சுவாமிக்கு நெய்வேத்தியங்கள் செய்றீங்க அப்படின்னும் போதுமே அதுல வந்து கசப்பு தன்மை இருக்கக்கூடியதை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை குறைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாகற்காயை எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம இது பண்றது தவிர்த்துக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வந்து இந்த கண் திருஷ்டி எல்லாம் இல்லாமல் இருக்கணும், வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் மட்டுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக வீடு துடைக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல் உப்பை வந்து கலந்து வந்து துடைப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா மகாலட்சுமி அம்சம் தானே அவங்களுக்கு வந்து கல் உப்பு. அதை வந்து நீங்கள் வெள்ளி செவ்வாயில் கரைச்சி நீங்கள் இது பண்ணும்போது லக்ஷ்மி வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த மாதிரி நல்ல நாட்கள்லையோ இல்லை வெள்ளி செவ்வாய் ஞாயிறு இந்த மாதிரி நாட்களில் உப்பை கரைச்சி நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் மாப் போடுறீங்க அப்படின்னா அது வந்து வீட்டுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சம் அந்த இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கும் போது வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் என்றென்றைக்கும் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.